அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி மலர்கொடி பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கொடுப்பனையும் தசாபுத்தியில் விதி பத்து, அதில் இ ஆய்வுக்குரிய பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திராதிபதி யாரோ அவர் தான் நின்ற நட்சத்திரம் அவர் தான் நின்ற நட்சத்திரம் ஆய்வுக்குரிய பாவத்திற்கு சாதகமான நிலையில் நிலையிலும் அவர் தான் நின்ற உபநட்சத்திரம் ஆய்வுக்குரிய பாவத்துக்கு பாதகமான நிலையிலும் இருப்பதாக கொள்வோம். இங்கு ஆய்வுக்குரிய பாவ உபநட்சத்திராதிபதி தன்னுடைய பாவ பலனை வலிமையாக எடுத்து நடத்தும் அதிகாரத்தை பெறுவதில்லை. தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் யாரோ அவர்கள் தொடர்பு கொண்ட பாவத்தின் பலனை எடுத்து நடத்தும் அதிகாரத்தையே ஆய்வுக்குரிய பாவ உபநட்சத்திராதிபதி பெறுவார். அதிலும் குறிப்பாக தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் இவற்றில் எது வலிமையானதோ அவற்றின் பாவ பலனை வலிமையாக எடுத்து நடத்த அதிகாரம் பெறுகிறார். கேள்வி: இவற்றில் எது வலிமையானதோ அவற்றின் பாவ பலனை வலிமையாக எடுத்து நடத்தும் அதிகாரம் பெறுகிறார். எது வலிமையானது என்பதை நாம் எப்படி நாம் தீர்மானிக்க வேண்டும் என்பதை உதாரணத்துடன் விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பாவத்துடைய ஆரம்ப முனை, உதாரணத்துக்கு இரண்டாவது பாவத்துடைய ஆரம்ப முனைன்னு எடுத்துக்குவோம். இரண்டாவது பாவத்துடைய ஆரம்ப முனை வந்து உங்களுக்கு குருன்னு எடுத்துக்கோங்க. அந்த குரு வந்து ராகுவோட சாரத்திலையும் செவ்வாயோட உபநட்சத்திரத்திலையும் இருப்பதாக கொள்வோம். ஓகேங்களா? ரெண்டாவது பாவத்தோட உபநட்சத்திர இரண்டாவது பாவத்தோட உபநட்சத்திராதிபதி குரு ராகுவோட நட்சத்திரத்தில், ராகு வந்து இங்கே நாலாவது பாவத்தோட சப்ளாடு, செவ்வாய் வந்து ஐந்தாவது வீட்டு சப்ளாடு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ நாலு ஐந்து ரெண்டுத்துல எது எது வலிமையானதுன்னா, அதாவது இந்த குரு வந்து செவ்வாய் மாதிரியும் சாரி ராகு மாதிரியும் செவ்வாய் மாதிரியும் வேலை செய்யும். அப்போ ராகு வந்து முதல்ல இந்த குரு வந்து ராகு மாதிரி வேலை செய்யும், அப்புறம் செவ்வாய் மாதிரி வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ இந்த நாலு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்போது இதில் எது வலிமையானது அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் பாவம் வலிமையானதா ஐந்தாம் பாவம் வலிமையானதுன்னா, நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பா பன்னெண்டாம் பாவம் வந்து மூணு மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய மூணு ஏழு பதினொன்று இந்த செவ்வாய் வச்சு இல்லை. ஓகேங்களா? அதே நேரத்தில் ஐந்தாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் நாலு எட்டு பன்னெண்டு. அப்போ இங்கே ஐந்தாம் பாவத்தை கெடுக்கிற நாலாம் பாவம் இருக்கு. அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும். நட்சத்திரம் காட்டிய சம்பவத்துக்கு சாதக அல்லது பாதக அல்லது நடுநிலையான பலனை உபநட்சத்திரம் செய்யும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப நட்சத்திரம் காட்டிய சம்பவம் நடந்தே தீரும்னு சொல்லுவோம்.
நட்சத்திரம் காட்டிய சம்பவம் வந்து நடந்தே தீரும், உபநட்சத்திரம் அதற்கு சாதகமான பலனையோ அல்லது பாதகமான பலனையோ தரும் அப்படின்னு சொல்லுவோம். நட்சத்திரம் காட்டிய சம்பவம் நடந்தே தீரும் அப்படின்னா என்னன்னா, அது தொடருமா தொடராதா என்பதுதான் உபநட்சத்திரம். அப்ப நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை இங்க என்ன ஆகுதுன்னா, அந்த ரெண்டு நாலுன்னு ஒரு இந்த நாலாம் பாவம் என்பது நட்சத்திரம், இந்த பாவத்தை உபநட்சத்திரம் தடுக்கவில்லை. இந்த நாலு என்பது ரெண்டாம் பாவத்துக்கு சாதகமான பாவங்கிறதால ரெண்டாம் பாவமும் வளர்ச்சி அடைகிறது. அப்ப ரெண்டு நாலுன்னு ரிசல்ட் வந்துடும். இங்க எது வலிமையானது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ரெண்டு கிர ரெண்டு பாவத்தை எடுக்கும் போது இதுல எது வலிமையானது அப்படின்னா ரொம்ப ஈஸி. அந்த பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவமா இருந்தா, இப்ப நாலு அப்படின்னு வந்துட்ட பிறகு பதினொன்னு, நாலு பதினொன்னு, இது ரெண்டுத்துல எது வலிமையானதுன்னா பதினொன்னு தான் வலிமையானது. ஏன்னா நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் அந்த பதினொன்னு. ஆனா பதினோராவது வீட்டை கெடுக்கிற பாவம் ரெண்டு ஆறு பத்து தான். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா, இங்க ஆய்வுக்குரிய அந்த நட்சத்திரமும் உபநட்சத்திரம் ரெண்டுத்துல எது வலிமையானதோ அது அது சம்பந்தமான விஷயத்தை தான் அங்க எடுத்து நடத்தும். இதுல என்னன்னா, இங்க நட்சத்திரம் வந்து நாலையும் உபநட்சத்திரம் ஐந்தையும் காமிக்கும் போது இந்த நாலாம் பாவத்தை இந்த ஐந்தாம் பாவம் வளர்க்கவில்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு சராசரி அளவோட இந்த நாலாம் பாவம் வேலை செய்யும். ஒருவேளை இந்த செவ்வாய் வந்து ஐந்துக்கு பதிலாக ஆறாவது வீட்டு கையில் வச்சிருந்தா அந்த நாலாம் பாவம் நல்லா வளர்ச்சி அடையும். இங்க வந்து எந்த ஒரு நாலு ஆறுன்னு எடுத்துக்கலாம். இங்க நாலு ஐந்துன்னு வரும்போது ஒரு தொண்ணூறு சதவீதம் இல்லை எண்பத்தஞ்சு சதவீதம் நாலாவது பாவம் வேலை செஞ்சு கடைசி ஐந்தாவது பாவம் வேலை செய்யும். இதுக்கு என்ன பலன்னா, இவர் வாழ்க்கையில கிட்டத்தட்ட பெரும் பகுதி வந்து இவருக்கு ரெண்டாம் பாவ கொடுப்பினை நல்லா இருக்கு. ஆனா கடைசி காலகட்டத்துல ரெண்டாம் பாவ கொடுப்பினை வீக்கா போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது கொடுப்பினை அப்படிங்கிறதோட பலன். ஒருவேளை குரு தசையா இருந்தா குரு தசையில பெரும் பகுதி இவருக்கு பொருளாதார நிலை நல்லா இருக்கும். கடைசி புத்தியில பொருளாதார ரீதி வந்து கொஞ்சம் குறையும். ஆனா அதே கடைசி புத்தியில அந்த புத்திநாதன் வந்து ஒரு நாளையோ அல்லது நாலாவது வெட்டியோ நாலு ஆறு பத்து இந்த மாதிரி பாவத்தை வைத்திருக்கும் போது அதை சமாளிச்சுட்டு போயிடுன்னு வச்சுங்களேன். அதாவது ஆய்வுக்குரிய பாவ உபநட்சத்திராதிபதி தன்னுடைய பாவ பலனை வலிமையாக எடுத்து நடத்தும் அதிகாரம் பெறுவதில்லை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. அந்த மாற்றங்கள் தொடருமா தொடராதா என்பதை உபநட்சத்திரம் தீர்மானிக்கும். அதாவது நட்சத்திரம் என்பது முதல் பகுதி, உபநட்சத்திரம் என்பது ரெண்டாவது பகுதி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த நாலாவது இதை வந்து நாம் கொடுப்பனையும் தசாபுத்தின்ற புக்கில் தெளிவாகவே நூற்றி முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் ஒரு ஒரு ஹைலைட் மாதிரி பண்ணியிருப்போம். நட்சத்திரம் வைத்திருக்கும் பாவத்திற்கு உபநட்சத்திரம் எட்டு பன்னெண்டாம் பாவத்தை வைத்திருந்தால் நட்சத்திரம் வைத்திருக்கும் பாவம் உடனடியாக செயலிழந்துவிடும். நாலாம் பாவம் அடுத்த நிலையிலும் பத்தாம் பாவம் அதுக்கு அடுத்த நிலையிலும் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை செயலிழக்கும் வைக்கும், செயலிழக்க வைக்கும் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால என்ன அப்படின்னா, இங்கே எது வலிமையானது, ரெண்டு பாவம் கொடுக்கும்போது எது வலிமையானதுன்னா, ஒரு பா எந்த ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் அந்த பாவத்தை கெடுக்கும். இப்போ மூணு ஆறு அப்படின்னா அது ரெண்டுத்துல எது வலிமையானதுன்னா ஆறாம் பாவம் தான் வலிமையானது. ஓகேங்களா? ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு எடுக்கக்கூடிய ஒன்று ஐந்து ஒம்பது இல்லை. ஓகேங்களா? மூணாம் பாவத்துக்கு எடுக்கக்கூடிய ரெண்டு ஆறு பத்து இருக்கு. அப்போ ஆறுங்கிறது மூ மூணாம் பாவத்தை எழுபது சதவீதம் வரைக்கும் பலவீனப்படுத்தும். ஆனால் மூணாம் பாவம் என்பது ஆறாம் பாவத்தை முப்பது சதவீதம் வரைக்கும் தான் பலப்படுத்தும். இதில் எப்படி எடுத்துக்கணும்னா, நட்சத்திரம் என்பது முதல் பகுதி, உபநட்சத்திரம் என்பது ரெண்டாவது பகுதின்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால எது வலிமையானது அப்படிங்கிறத அந்த ரெண்டு பாவத்துக்குள்ள நாம எட்டு பன்னெண்டாவது பாவங்கள், நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் இருக்கும்போது அந்த பா அது வலிமை குறைந்தது. இது ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது அது வந்து ஓரளவுக்கு வலிமையானது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, நாலு எட்டு பன்னெண்டுன்றது தீமை, ரெண்டுங்கிறது ஓரளவுக்கு அந்த பாவத்தை கொஞ்சம் வளர்க்கும், ஆறுங்கிறது நியூட்ரல், பத்துங்கிறது செவன்ட்டி பர்சன்டேஜ் அந்த பாவத்தை வளர்க்கும். செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னோடனே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வெற்றி மாதிரி தான், கிட்டத்தட்ட அந்த பாவத்தோட விஷயத்தை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.